எல்லோருக்கும் வணக்கம். இது ஒரு மாமரம். இதன் பின்புறத்தில் உள்ள ஒரு மணி பிளான்ட் செடியைத்தான் நாம் காணப்போகின்றோம். ஒரு சுருட்டப்பட்ட இலையை பாருங்கள். இதுதான் டெய்லர் பேர்ட் பறவை வடிவமைத்த அற்புதமான கூடு. தையல் சிட்டுகள் வந்து வந்து செல்கின்றன. ஏனென்று உங்களுக்கே தெரியும். வேறெதற்கு? குஞ்சுகளுக்கு உணவு ஊட்டத்தான். வால் மேலே தூக்கியுள்ளது பெண் பறவை, நேராக வால் கொண்டது ஆண் பறவை. இது பெண் பறவை. பெற்றோர் இருவரும் தன் கடமையை சிறப்பாக பொறுப்பாக செய்கின்றன. காலை ஏழு மணிக்கு முன்பே இந்த குளிரிலும் உணவு தேடி வந்து ஊட்டி விடுகின்றன. இது மாமரம் பூத்துள்ளது. இவற்றில் புழுக்களும் அந்துப்பூச்சிகளும் ஏராளம் உள்ளன. உயிருள்ள அந்துப்பூச்சிகளைத்தான் அவை கொண்டு வரும். புரோட்டீன் வளர்ச்சிக்கு அவசியமல்லவா? கூட்டின் உள்ளே இருப்பது மூன்று குஞ்சுகள். அவை பறக்கும் பருவத்தில் உள்ளன.
அவற்றின் உடல் எடை காரணமாக கூடு அடுத்த இலையின் உதவியுடன் நிற்கிறது. கொண்டு வந்த பூச்சியை மறுபடியும் எடுத்து செல்கிறது இந்த பறவை. ஏனெனில் குஞ்சுகள் நன்றாக தூங்குகின்றன. காலை ஏழு மணிக்கு நான் வந்தபோது பறவைகள் உணவு கொண்டு வந்து ஊட்டிச் சென்றன. கூடு மேலே எழும்பி நின்றது. அப்படியென்றால் குஞ்சுகள் இல்லை என்று அர்த்தம். மனம் பதை பதைத்தது. பூனை ஏதேனும் வந்து குஞ்சுகளை விழுங்கி விட்டிருக்குமோ என்று கவலை வந்தது. குஞ்சுகளை தேடி அப்படியே நடந்தேன். சிறிது தூரத்தில் பெரிய பறவைகள் சப்தமிட்டு கொண்டு அங்கு இங்கும் தாவிக் கொண்டிருந்தன. ஆபத்து என்றால்தான் அவை அப்படி எச்சரிக்கை செய்யும். காரணம் புரிந்தது. எச்சரிக்கை செய்வது என்னை பார்த்துதான். மேலே நிமிர்ந்து பார்த்தேன். இரண்டு குஞ்சுகள் மணி பிளான்ட் லீஃப் மறைவில் இளைப்பாறிக் கொண்டிருந்தன.
சிறிது நேரம் கழித்து அவை பெரிய பறவைகளின் வழிகாட்டுதல்படி அடுத்த இடத்திற்கு பறந்து சென்று விட்டன. இப்போது அவை முருங்கை மரத்தில். அந்த புதிய ஜீவன்கள் சுதந்திர வாழ்க்கையை வாழ பழகிக் கொண்டுள்ளன. இயற்கை கற்பனைக்கு எட்டாத அற்புதங்கள் நிறைந்தது. செடிகள் வளருங்கள், பல்லின பெருக்கத்திற்கு உதவுங்கள். நம் சந்ததியினருக்கும் அவை நன்மை தரும். நன்றி.